சரி, இப்போ இங்க வந்து பாக்குறது சென்னையில வந்துட்டு கரூர்ல பாதிக்கப்பட்ட சென்னை.
உலகத்திலே இது மாதிரி ஒரு மரபு நடக்கலையேங்கிற எனக்கு அதுதான் வேடிக்கை. நான் இப்போ நான் வந்து அம்மா நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்கம்மா, அதை பற்றி பேச இது மாதிரி இல்லை, இது புது ட்ரெண்டாக இருக்கேன்னு கேட்குறேன். இப்போ நான் கூட இப்போ எங்கள் ஊர்
சார் என்ன சார் போனா ஏன் போனேன் அப்படிங்கிறீங்க, போகலைன்னா ஏன் போகலன்னு கேக்குறீங்க. சரி இங்கவாது கூப்பிட்டு வச்சு நாங்க பாக்குறோம் அப்படின்னு பாக்குறாங்க, அதுவும் தப்புனா என்ன சார் பண்றது?
இப்போ கல்யாணம் நடக்குது ஒரு இடத்துல, கல்யாண வீட்டுக்கு போவேளா இல்லை பொண்ணு மாப்பிள்ளை நீங்கள் வீட்டுக்கு வரவழைப்பேலா?
சரி, கல்யாண வீட்டுக்கு தான் போவாங்க.
ஆ இல்லை பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கிட்ட வரவழைச்சு அப்படி எதுவும் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். அது ரொம்ப சொந்த பந்தத்தில் விருந்து ஆக்கி போடுவாங்க, விருந்து விருந்து. ஆனால் சாவு வீட்டுக்குலேருந்து யாரையும் வரவழைச்சு இது வரைக்கும் நம்ம இந்திய தொலைக்காட்சிகள் முதல் முறையாங்கிற மாதிரி இந்திய அரசியல் வாட்டில் முதல் முறையாக இறந்தவங்களை வீட்டுக்கு கூப்பிட்டுறது செமமா. நான் கூட நிறைய துக்கத்துக்கு போகாமல் இருப்பேன், ரிப்புன்னு போடுவேன், ரெஸ்ட் இன் பீஸ்னு.
Rest in peace. ஆ
அந்த மாரி முன்னாடி கூட ஆழ்ந்த இரங்கல்லாம் போட்டாங்க. ஆ ஒரு பக்கம் போகுது, இழு ஒரு பக்கம் போகுது, இந்து ஒரு பக்கம் போகுது. அது வேற ஏதாவது நல்ல செய்திக்கு ஆழ்ந்த இரங்கல்னு போட்டுருவோங்கிற பயம் வேற பாதிது. அப்புறம் தூக்க காலத்துல டெக்ஸ்ட் பண்ணி போட்டு விடுறது தானே. ரிப்புன்னு போட்டாச்சுமா, ஆர்ஐபி. இப்போ நம்ம ரிப்பு கூட போட வேண்டாங்கிற, நீங்கள் நேராக வந்துருக்கோம், பஸ் ஏறி கோயம்பேடு வந்துருக்கோம், நான் கோயம்பேட்டில் பிக்கப் பண்ணிக்கிறேன், உங்களை உங்களுக்கு வந்து இரங்கலை நான் தெரியப்படுத்தி என்னோடய வருத்தத்தை எல்லாம் தெரியப்படுத்தி என்னை பத்த ராசாவே என்ன விட்டு போயிட்டீங்கன்னு கட்டி பிடிச்சி அழுது அவங்கள இன்னும் திருப்பி பஸ் ஏற்றி விட்டுறலான்னு இருக்கேன். என்ன ஐடியா சொல்லுங்க?
சார் நீங்க நான் ஓகே சார், நீங்க சொல்றதுல அந்த மக்கள் வர்றதுக்கு ஒத்துட்டு தானே சார் வந்திருக்கிறாங்க. அவங்கள யாராவது ஒரு ஆள் இந்த கேள்வி கேட்கணும்ல, ஏன் கேட்கல? அந்த மக்கள் எல்லாருமே கிளம்பி வந்திருக்கிறாங்கல்ல.
இது இது ஒரு நல்ல கேள்வி, பதில சொல்லுடா அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு. இது இது ஒரு நல்ல கேள்வி. சென்டரில் அந்த செத்து போன குழந்தை போட்டா இருக்கு, இந்த பக்கம் உங்க அப்பா அப்பா உட்காந்துருக்கா, அந்த பக்கம் ஆத்தாக்கறி உட்காந்துருக்கா. என் பிள்ளையோட பெரிய ஆசையே விஜய் அண்ணாவோட ஃபோட்டோ எடுக்கிறது தான், அது நிறைவேற போகுது. இப்படி சொல்கிற பேரண்ட்ஸுக்கு இது சரிதானம்மா? இப்படி சொல்கிற பேரண்ட்ஸுமா அறுபது வயசு இருக்கும் அந்த கிழவிக்கு, என் புள்ள போனா போறானப்பா, எங்கள் தம்பி vijay இருக்கு ஒரு பிள்ளைக்கு பிள்ளையா, அது வந்து கொல்லி வச்சுட்டு போக போகுதுங்கிற லெவலில் இருக்காங்க. ஆனால் அது கொல்லி தான் வைக்க போகுது. இப்போ நாற்பத்தோரு பேர், அடுத்த ஒரு மாநாடு இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட குறைச்சி தானே ஆகும், கொல்லி தானே வச்சிருக்கீங்க, ஏற்கனவே கொல்லி வச்சிருக்கு அந்த புள்ள. ஆனால் சொல்லுதம்மா இந்த மாதிரி.